ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணுடைய புருஷன் போலீஸ்காரர் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தன்னுடைய பாய் ஃப்ரெண்டை வர சொல்லி சந்தோஷமா இருக்காங்க. சடனா அந்த பொண்ணுடைய புருஷன் வந்துடுறாரு. என்ன பண்றதுன்னு இந்த பொண்ணுக்கு தெரியல. உடனே கூலர்ல போயிட்டு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டை ஒளிய சொல்லிட்டு போயிட்டு கதவு திறக்கிறாங்க. எதுக்காக இவ்வளவு லேட்டுன்னு கேட்கும்போது பாத்ரூம்ல இருந்துன்னு சொல்றாங்க. அவரும் உள்ள வந்து உட்காந்ததுக்கு அப்புறமா இந்த கூலரை ஆன் பண்ணுன்னு சொல்றாரு. கூலர் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க. நேத்து நைட்டு கூட நல்லா தான் இருந்துச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து சுவிட்ச போறாரு. அதுக்குள்ள உள்ள இருக்கிறவன் ஒயரை கட் பண்ணிடுறான். அவரும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பாக்குறாரு. உடனே கால் பண்ணி மெக்கானிக்கை கூலர் இது போல ரிப்பேர் ஆயிடுச்சு, சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு தன்னோட மனைவிட்ட நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உடனே இந்த பொண்ணு வெளியே வர சொல்றாங்க. அவர் ஏதோ கேட்கறதுக்காக திருப்பி வெளியே வராரு. பாத்துறாரு. இவன் யாருன்னு கேட்ட உடனே அவன் நீங்க தான் கூலர் சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதனால எங்க முதலாளி அனுப்பி வச்சாரு, அவரால் வர முடியலன்னு சொல்றான். உடனே அவர் சரி ஓகே கூலரை ரிப்பேர் பண்ணுன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கால் பண்ண மெக்கானிக்கு வந்து நிற்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. நீ தான் ஒரு ஆள் அனுப்பி விட்டுட்டீல, அதுக்கப்புறம் நீ ஏன் வந்தேன்னு கேட்கும்போது நான் யாரையும் அனுப்பலேன்னு சொல்றாரு. அப்பதான் இவருக்கு இங்க என்ன நடக்குதுன்னு புரியுது. உடனே மெக்கானிக்கை அங்கேருந்து அனுப்பிட்டு தன்னுடைய மனைவியை எதுவுமே பேசாத, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு, இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறாரு.